Vetri I A S academy. இன்றைக்கி நம்ம சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து பார்க்கலாம். யூனிட் சிக்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், சங்ககாலம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது சங்ககாலத்தோட காலம் வந்து கேட்டிருக்காங்க. கிமு மூணு டு கிபி மூணு. நெக்ஸ்ட்டு ஆற்றுப்படை நூல்கள் உள்ள இலக்கியம் கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு. பத்து பாட்டு எதில் வரும் அப்படின்னா பதினெண் மேற்கணக்கு நூல்களில் வரக்கூடியதான் பத்து பாட்டும் எட்டு தொகையும். இந்த பத்து பாட்டு நூலில் தான் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியம். என்ன திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலை கடு படுகடாம், இது எல்லாமே தான் ஆற்றுப்படை இலக்கியங்கள். அப்போ இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் வந்து பி, பத்து பாட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் டேஸ் காலத்தை சார்ந்தவைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து களப்பிரர்களோட காலத்தை சேர்ந்தவை. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு சேர மன்னர்களை பற்றிய நூல் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. பதிற்று பத்து. இதுதான் சேர மன்னர்களை புகழ்ந்து சொல்லக்கூடியது. இதே மதுரை காஞ்சி அப்படின்னா அதில் பாண்டிய மன்னர்களை பற்றி சிறப்பித்து கூறியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர் மீதி வந்த புரவி என்பது எந்த நாட்டின் வணிகத்தை கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சோழ நாட்டோட வணிகத்தை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து முட்டாச்சிறப்பின் பட்டணம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். இந்த அடி வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பட்டினப்பாலை அப்படிங்கிறது. இப்போ பட்டினப்பாலையோட ஆசிரியர் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணகனார். இவங்க தான் பட்டினப்பாலையோட ஆசிரியர். நெக்ஸ்ட்டு வைணவ திருமுறைகளை தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி. இவர் தான் வைணவ திருமுறைகள்லாம் தொகுத்திருப்பார். பன்னிரெண்டு திருமுறைகளுள் எட்டாவது திருமுறை யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. மாணிக்க வாசகர். இதே திருமூலர் அப்படின்னா பத்தாவது திருமுறை, அது வந்து திருமந்திரம் அப்படிங்கிற நூல். சேக்கிழார் அப்படின்னா பன்னிரெண்டாவது திருமுறை என்ன நூல் அப்படின்னா பெரிய புராணம் வந்து வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு இதிகாசங்கள் எவ் இலக்கியத்தை சார்ந்தவைன்னு கேட்டிருக்காங்க. இதிகாசம் அப்படிங்கும்போது வடமொழி இலக்கியம். வடமொழி இலக்கியம் இதிகாசம்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ராமாயணம், மகாபாரதம். இது வந்து எந்த இலக்கியத்தை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து வடமொழி இலக்கியத்தை சார்ந்தது. நெக்ஸ்ட்டு மருத நிலத்திற்குரிய உரிப்பொருள் கேட்டிருக்காங்க. மருத நிலத்திற்குரிய உரிப்பொருள் என்ன அப்படின்னா ஊடலும் ஊடல் நிமித்தம். இதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எல்லாத்துக்குமே உண்டு. இப்போ குறிஞ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனோட உரிப்பொருள் என்ன அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். இப்போ இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் எதுக்குள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைக்குள்ளது. இரங்கலும் இரங்கல் நிமித்தம்னா நெய்தலுக்குள்ளது. இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது மருத நிலத்திற்குரிய உரிப்பொருள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்குள்ள ஆப்ஷன் வந்து ஏ ஊடலும் ஊடல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட்டு வேநீர் காலம் பெரும்பொழுதாக கொண்ட நூல் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. பாலை அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட்டு ஆணிரை மேய்த்தல் என்பது எந்த மக்களின் தொழில்னு கேட்டிருக்காங்க. முல்லை. முல்லைனாலே காடும் காடு சார்ந்த இடமும் அங்கே தான் என்ன பண்ண முடியும், ஆணிரை வந்து மேய்க்க முடியும். அப்போ ஆணிரை மேய்த்தல் என்பது எந்த நில மக்களின் தொழில்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி முல்லை. பட்டினப்பாலையின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான அதை அப்ளை சொன்னேன் உருத்திரங்கண்ணகனார். இவங்க தான் பட்டினப்பாலையோட ஆசிரியர். அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு கீழ்கண்டவற்றுள் கூடலூர் கிழார் இயற்றிய நூல் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சி. காஞ்சி அப்படின்னாலே நிலையாமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார். இவங்க எழுதிய நூல் தான் என்னது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. Option D. சங்க பாடல்கள் பாடியவர்களுள் பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி நாற்பத்தி ஒன்பது. பத்துப்பாட்டு நூல்களில் அகமா புறமா என தெரியாத நூல் என்னது அப்படின்னா நெடுநல் வாடை. எட்டு தொகை நூல்களில் புறப்பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு. என்னதெல்லாம் அப்படின்னா புறநானூறு, பதிற்று பத்து. இதுதான் புறப்பாடல்களோட எண்ணிக்கை. நெக்ஸ்ட் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் வந்து A two one four த்ரீ. நெக்ஸ்ட்டு எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தியது என்னன்னா கலித்தொகை. அடுத்து தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பதிற்று பத்து சேர மன்னர்களை பற்றி பாடிய பாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். இவற்றின் எல்லை எட்டு டு ஐம்பத்தி ஏழு, இதுவும் சரிதான். தொகுப்பித்தவர் இரும்பொறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. பதிற்று பத்தோட இன்னொரு பேர் தான் இரும்பு கடலை, இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் சி தான் என்னது அப்படின்னா தவறு. அப்புறம் இருபத்தி ஒன்றாவது ஐங்குறு நூ ஐங்குறு நூற்றில் உள்ள நெய்தல் திணை பாடலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அம்மூவனார். இதே ஓந்தலாந்தையார் அப்படின்னா இவங்க வந்து பாலையோட ஆசிரியர். முல் பேயனார் அப்படிங்கும்போது அவங்க முல்லை நிலத்தோட முல்லை. ஓரம்போகியார் அப்படின்னா மருதம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ நமக்கு நெய்தல் நெய்தல் அப்படிங்கும்போது அம்மூவனார். அதுக்கப்புறம் நாலு வகை பாக்களும் ஒருங்கே அமையப்பட்டுள்ள நூல் என்னென்னா பரிபாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட்டு அகநானூற்றை அகநானூறு நூலை பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option C Rajagopala Iyer. அடுத்து புறநானூறு பற்றிய செய்திகளுள் வேறுபட்டதை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவற்றின் சிற்றெல்லை நாலு. ஓகே, கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரத பாடிய பெருந்தேவனார், இதுவும் சரி. தமிழர் வரலாற்று பெட்டகமாக திகழ்கிறது, இதுவும் சரிதான். அதிக பாடல்களை பாடியவர் சமண முனிவர்கள்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது தவறு. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு அகநானூற்றில் உள்ள பிரிவுகள் கேட்டிருக்காங்க. அகநானூற்றில் எத்தனை பிரிவுகள் இருக்கும் அப்படின்னா மூணு. களிற்றியானை நிரை, மணிமேடை பவளம், நித்தல கோவைன்னு சொல்லணும். இந்த மாதிரி மூன்று பிரிவுகள் வந்து அகநானூறு நூலில் வந்து இருக்கும். அப்போது ஆப்ஷன் பி மூணு. நெக்ஸ்ட்டு தஞ்சையை தலைநகராக கொண்ட அரசர், இது எல்லாருக்குமே தெரியும், சி சோழர். அடுத்து பானாறு என்று அழைக்கப்படும் நூல் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாணாற்று படை. இதுதான் பானாறு அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. பெரும்பாணாற்று படையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து இதை வந்து என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா பாடியிருப்பார். அடுத்து இருபத்தி எட்டாவது ஆற்றுப்படை நூல்களில் மிகச் சிறியது. ஆற்றுப்படை நூல்கள் பார்த்தோம்ல, திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, இதுதான் ஆற்றுப்படை நூல்கள். இதிலே ரொம்ப சின்னது என்னதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருணர் ஆற்றுப்படை, இதுதான் ஆற்றுப்படை நூல்களில் மிக சிறியது. அதுக்கடுத்து பட்டினப்பாலை நூலின் தலைவன் யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா கரிகாலன். அடுத்து கடையேழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடும் நூல் என்னன்னா சிறுபாணாற்றுப்படை. ஆற்றுப்படை இலக்கியத்தில் சிறுபாணாற்றுப்படையில தான் என்ன கடையேழு வள்ளல்களை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது, அவங்களோட அவங்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல். அதுக்கடுத்து நெடுநல் வாடை, இதை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. அப்போ இதை எப்படி பிரிச்சு எழுதுனா நெடுமை ப்ளஸ் நன்மை ப்ளஸ் வாடை, அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்? பட்டினப்பாலையில் தான் இடம்பெற்றிருக்கும். நெக்ஸ்ட் நெடுநல் வாடையை திருவிக்க எவ்வாறு புகழ்ந்துரைக்கிறார் அப்படின்னா தமிழ் சுரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து திருவிக்க வந்து புகழ்ந்து சொல்றாரு. அடுத்து நப்பூதனார் பாடிய பாடல் நூல் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முல்லைப்பாட்டு, இதுதான் நப்பூதனார் வந்து பாடியிருப்பாங்க. ஓகேவா. அடுத்து வந்து இப்போ மதுரை காஞ்சி அப்படின்னா மாங்குடி மருதனார் வந்து பாடியிருப்பார். பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார் பாடியிருப்பார். அப்புறம் முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யாருன்னா நப்பூதனார். அடி வரையறை அறிந்து சரியான வரிசையை குறிப்பிடுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு டு ஆறு, அப்போ இதனோட அடிவரை எந்த நூல் கொண்டு இருக்குன்னா ஐங்குறு நூறு. நாலு டு எட்டுனா குறுந்தொகை. ஒம்பது டு பன்னெண்டு அப்படின்னா நற்றிணை. பதிமூணு டு முப்பத்தி ஒன்று அப்படின்னா அகநானூறு. அப்போ ஆப்ஷன் ஏ ஐங்குறு நூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு.
அடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. நூல்கள் கொடுத்துட்டு அதனோட ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு இதுக்கான ஆப்ஷன் வந்து ரெண்டு மூணு ஒன்று நாலு. குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கும்போது கபிலர் வருவார். முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வருவாங்க. நெடுநல்வாடை வந்து நக்கீரனார். அப்போ ரெண்டு மூணு ஒன்று நாலு. அடுத்து பொருந்தாததை கண்டெழுதுக. நூலோட அடிகள் கொடுத்துருக்காங்க. பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு, ஆமாம். முல்லைப்பாட்டு நூற்றி மூணு கரெக்டு. பட்டினப்பாலை முந்நூற்றி ஒன்று, மதுரை காஞ்சி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரணும் மதுரை காஞ்சி. இதை மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் பொருந்தாதது, ஆப்ஷன் சி. அடுத்து பொறுத்துக்க. அதே மாதிரி நூலும் நூலாசிரியரும் கொடுத்துருக்காங்க. ஆற்றுப்படை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் இருக்கக்கூடிய நூல்களை கொடுத்து அதனோட ஆசிரியர்களை கொடுத்துருக்காங்க. சிறுபாணாற்றுப்படைனா யார் வருவா? நல்லூர் நத்தத்தனார் வருவார். திருமுருகாற்றுப்படை யார் வருவார்னா நக்கீரர் வந்து வருவாங்க. பொருணராற்றுப்படை யார் வருவா அப்படின்னா முடத்தாம கண்ணியார் வருவாங்க. பெரும்பாணாற்றுப்படை யார் வருவானா கடியலூர் உருத்திரங்கண்டகனார். அப்போ ஆப்ஷன் பி ரெண்டு நாலு ஒன்று மூணு. அடுத்து பத்து பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெடுநல்வாடை மதுரை காஞ்சி. அடுத்து சங்க காலத்தில் தென்னிந்தியாவில் ரோமானியர்களுடன் முக்கிய வர்த்தக உறவுகளையும் அகஸ்டியருக்கு கோயிலை கட்டிய நகரம் எதுனா முசிறி நகரம் தான். எந்த சங்ககால அரசன் கரும்பு பயிரை அறிமுகப்படுத்தினான்னா அதியமான். இவர் தான் கரும்பு பயிரை வந்து அறிமுக அறிமுகப்படுத்தியிருப்பார். நெக்ஸ்ட்டு சரியான இணையை கண்டறிந்து எழுத சொல்லியிருக்காங்க. எட்டு தொகை புறநானூறு, காப்பியம் திருக்குறள், பத்து பாட்டு சிலப்பதிகாரம்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் சரியான இணை என்னதுன்னா ஒன்று மட்டும்தான். எட்டு தொகையில் தான் நமக்கு நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை இதெல்லாம் வரும். அப்போ எட்டு தொகை நூல்கள் தான் புறநானூறு சரியாக கொடுத்துருக்காங்க. பத்து பாட்டில் சிலப்பதிகம் வராது. ஏன் அப்படின்னா அது வந்து என்ன அப்படின்னா பத்து பாட்டில் என்னதெல்லாம் வரும் நமக்கு திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை அப்படின்னு வரக்கூடியது. சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் இதில் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ இது கிடையாது. அடுத்து காப்பியம் திருக்குறள்னு கொடுத்துருக்காங்க. காப்பியம் வந்து திருக்குறள் வராது. திருக்குறள் எந்த நூல்களில் வரும்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரும். அப்போ எது சரியாக இருக்குன்னா எட்டு தொகையும் புறநானூறு மட்டும்தான் சரியாக இருக்குது. நமக்கு சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி. அடுத்து சங்க காலத்தில் மலை சார்ந்த நாடுகளை ஆட்சி செய்த குறுநில மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா வேலீர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. அடுத்து முதல் சங்கம் நடைபெற்ற இடம் எங்கன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி தென்மதுரையில் தான் நடந்திருக்கும். கீழ்வரும் அவைகளில் சங்ககால மன்னர்களும் உதவிய குழுக்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டே ரெண்டு குழுக்கள் இருப்பாங்க. ஒன்று ஐம்பெருங்குழு, இன்னொன்று வந்து எண் பேர் ஆயிரம். ஐம்பெருங்குழுனா ஐந்து பேர் இருப்பாங்க, எண் பேர் ஆயிரத்தில் எட்டு பேர் இருப்பாங்க. Option B. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய தொழில்களை கொடுத்து வே பொறுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ குறிஞ்சி அப்படின்னா அங்கே என்ன பண்ணுவாங்க? வேட்டையாடுவாங்க, அதுக்கப்புறம் உணவு சேகரிப்பாங்க. முல்லை அப்படின்னா கால்நடை வளர்ப்பாங்க, ஏன்னா காடும் காடு சார்ந்த இடமும், அதனால் கால்நடை வளர்ப்பு, உணவு உற்பத்தி. இதே மருதம் அப்படின்னா உணவு உற்பத்தி மற்றும் சேமித்தல். நெய்தல் அப்படின்னா அங்கே வந்து நெய்தல் அப்படின்னாலே கடலும் கடல் சார்ந்த இடமும், அப்போ அங்கே மீன் பிடித்தலும் உப்பு உற்பத்தியும் நடக்கும். அப்போ option A four three one two. அடுத்து பின்வரும் சங்க இலக்கியங்களில் புத்த வழிபாடு பற்றிய ஆதாரங்கள் குறிப்பிடும் நூல் என்னதுன்னா எந்த நூலில் இடம்பெறுது? மதுரை காஞ்சி, மாங்குடி மருதனார் எழுதிய மதுரை காஞ்சி நூல்களில் தான் இடம்பெறுது. அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூல்களும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க. கலிங்கத்து பரணி அதனோட ஆசிரியர் ஜெயங்கொண்டார் தான். பெத்தலகேம் குறவஞ்சி தன் தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார். அழகர் கிள்ளை விடுதூது பலபட்டடை சொக்கநாத புலவர். மூவருலா ஒட்டக்கூத்தர். கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ one two three four option A. அதுக்கடுத்து இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படுவது என்னன்னு கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணம். இதை தான் சிறப்பு பேராக இயற்கை பரிணாமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து ஐம்பதாவது வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கூற்று கொடுத்துருக்காங்க. கபிலை வாய்மொழி கபிலன் என்று புகழ்ந்தவர் நக்கீரர். அடுத்து கபிலரை புலநலனுக்கற்ற அந்தாளன் என்று புகழ்ந்தவர் பெருங்குன்றூர் கிழார்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று மட்டும்தான் சரி. வாய்மொழி கபிலன் சொல்லிட்டு நக்கீரர் தான் சொல்லியிருப்பார். அதனால் அது ஒன்று மட்டும்தான் சரி. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து நீதி நூல்கள் வந்து கொடுத்துட்டு அதில் எது சின்னது எது பெருசுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொறுத்து சொன்னால் இப்போ நீதி நூல்கள் அப்படின்னாலே அறநூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா அதுதான் நீதி நூல்கள். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் வரக்கூடியது. அதில் நீதி நூல்களே ரொம்ப சின்னது என்னென்னா இன்னா நாற்பது. இதுதான் மிக சின்னது. இப்போ இன்னா நாற்பது அப்படின்னா அதனோட ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். நீதி நூல்களே பெரியது என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் திருக்குறள், திருவள்ளுவர் எழுதின திருக்குறள். அடுத்து அகநூல்கள். அகநூல்களே சின்னது என்னதுன்னா கார் நாற்பது, கண்ணன் குத்தனார் எழுதியிருப்பாங்க. அடுத்து அகநூல்களே பெரியது என்னது அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது, கனிமேதாவியார் எழுதின நூல். அப்போ ஆப்ஷன் ஏ ஒன்று நாலு ரெண்டு மூணு. அடுத்து கூற்றை ஆராய்க, சரியானதை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. திணைமாலை நூற்றி ஐம்பதுன்னு ஆசிரியர் கனிமேதாவியார். அப்போ இவர் தான் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா ஏலாதி நூலை இவர் தான் எழுதியிருப்பார். அடுத்து கைநிலையோட ஆசிரியர் புல்லங்கடனார். அடுத்து களவழி நாற்பதோட ஆசிரியர் பூதஞ்சேந்தனார் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் எது சரியானதுன்னா ஒன்று ரெண்டும் சரி. திணைமாலை நூற்றி ஐம்பதோட ஆசிரியர் கனிமேதாவியார் தான், கைநிலையோட ஆசிரியர் புல்லங்கடனார் தான். ஆனால் களவழி நாற்பதுக்கு பூதஞ்சேந்தனார் கொடுத்துருக்காங்க. பூதஞ்சேந்தனார் எதோட ஆசிரியராக இருப்பார்னா இனியவை நாற்பதோட ஆசிரியர் தான் பூதஞ்சேந்தனார். அப்போ ஒன்று ரெண்டு மட்டும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நிலம் கொடுத்து அதனோட ஆசிரியர் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ குறிஞ்சினா கபிலர் வருவார், முல்லைனா யார் வருவா? சோழ நல்லுத்திரன். நெய்தல் அப்படிங்கும்போது நல்லந்துவனார், மருதம் மருதம் இளநாகனார், அந்த நேம்லேயே இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி மூணு ரெண்டு நாலு ஒன்று. உவேசா அவர்கள் புறநானூற்றை பதிப்பித்த ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் தான் பதி பதிப்பிச்சிருப்பார். அடுத்து ஐம்பதாவது வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் வந்து சி த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து வந்து கூற்று கொடுத்துருக்காங்க. ஓய்ம நாட்டு நல்லிய கோடனிடம் பரிசில் பெற்ற விரும்பிய பாணன் ஒருவனை அவனிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்துள்ளது பெரும்பாணாற்று படை. தொண்டைமான் இளந்திரையனிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த நூல் சிறுபாணாற்று படைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே தவறான கூற்று. அப்போ ஆப்ஷன் பி இரண்டும் தவறு. அடுத்து கம்பராமாயணத்தின் முதல் படலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதனோட முதல் படலம் என்னதுன்னா ஆற்று படலம். அப்போ ஆப்ஷன் டி. கம்பரின் சமகால புலவர்களுள் தவறானவர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர், புகழேந்தி இவங்கெல்லாம் இவரோட சமகால புலவர்கள். ஆனால் பரஞ்சோதி முனிவர் மட்டும் இவங்களோட சமகால புலவர்கள் கிடையாது. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம். திருவிளையாடற் புராணம் அப்படின்னா அதில் எத்தனை பாடல்கள் இருக்கும்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. தேம்பாவணி அப்படிங்கும்போது மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு. சீரா புராணம் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. அப்போ option C three one two. அடுத்து பரணி வகைகளுள் தவறானது என்னதுன்னு கொடுத்துருக்காங்க. பாசை வதை பரணி, சீனத்து பரணி, திராவிட பரணி, இது எல்லாமே பரணி வகைகள் தான். அப்போ இதில் எதுவுமே கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. Thank you.